இந்த ஆளுநர் உரையிலே எதிர்வரும் ஆண்டில் ஆளும் அரசு என்னென்ன நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்க உள்ளது என்பதற்கான கொள்கைகளை சுருக்கமாக கூறுவதுதான் மரபு. ஆனால் இந்த ஆண்டு ஆளுநர் உரையும் போன ஆண்டு போலவே எந்த விதமான குறிப்பும் இல்லை. இந்த அரசின் கொள்கைகளை விளக்கும் உரையாக இல்லை. எனவே இந்த விடியா ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் கிட்டாது என்பதை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த ஆண்டுக்கான ஆளுநரை ஆளுநர் உரை உள்ளது. எந்த விதமான புதிய மக்கள் நல திட்டங்களையும் அறிவிக்காத இந்த அரசு பசுப்பு வார்த்தை ஜாலங்களை வாரி இறைத்திருக்கின்றது இந்த மேதகு ஆளுநர் உரையில். எனது தலைமையிலான அம்மாவின் அரசில் துவங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை, முடிக்கப்பட்ட திட்டங்கள் ரிப்பன் வெட்டி திறந்துவிட்டு தங்கள் முதுகை தாங்களே தட்டிக்கொள்வது மட்டுமல்லாமல் ஆளுநரை கொண்டும் தடவி கொடுக்க செய்தது வெட்கக்கேடானதாகும். சுருக்கமாக விடிய திமுக அரசு தயாரித்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆளுநர் உரை உப்பு சப்பில்லாத உரை, ஊசி போன உணவு பண்டம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். கேளுங்க.
இல்ல, ஆளுநர் வந்து ஆளுநர் நாலு வார்த்தை பேசி போனாங்களா?
சார், ஆளுநர் வந்து இன்னைக்கு
நீங்க நீங்களும் முதல்வராக இருந்திருக்கீங்க. இப்ப அவருடைய இது உங்களுடைய பார்வையில் எப்படி?
ஆளுநர் நாலு வார்த்தைகளை பேசிட்டு போனேன்னு சொல்றீங்க. ஆளுநர் வந்து ஏற்கனவே சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்தார் சபாநாயகர். இதில் வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு மேதகு ஆளுநர் உரை துவங்குவதற்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து முடிந்த பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை சபாநாயகர் நிறைவேற்றாத காரணத்தினால் தான் உரை படிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்.
ஆனா இறுதியில தேசிய கீதம் வந்து
இது அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனைகள்.
தொடர்ந்து இப்ப கடந்த முறை கடந்த ஆளுநர் உரையின் போதும் அவர் வந்து பாதியிலே நிறுத்தி போயிட்டாரு. இந்த உரையின போய் இதே மாதிரி ஒரு மோதல் போக்கு இருந்துட்டே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது இந்த அரசையும் மேதகு ஆளுநர் தான் கேட்கணும். நாங்கள் எதிர்கட்சி, புரியுதுங்களா?
சார், ஆளுநர் நடவடிக்கை எடுத்திருக்கு
ஆகவே ஆளுநருக்கு என்ன பிரச்சனை, இது அரசுக்கு என்ன பிரச்சனை, சபாநாயகருக்கு என்ன பிரச்சனை என்பதை அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு.
சார்.
சார் இப்ப சார் இப்ப இத்தனை வருஷமா நீங்க எம்எல்ஏவா இருக்கீங்க சார்.
எதிர்கட்சிக்கு பொறுப்பு இருக்குல்ல சார்?
இத்தனை வருஷமா மரபு என்னன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பத்துலயும் கடைசியில தான் நாட்டு பண்ணி இசைக்கிறது வழக்கம். இப்ப இது புது மரபா இல்லையா சார்? மாத்துறது உங்களுக்கு
நான் அதுக்கு தான் நான் சொன்னேன்னு, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை. இது அவரிடத்தில் கேட்டால் தான் அதுக்கு விடிவு காலம் பிறக்கும்.
சார், இப்ப இப்ப ஆளுநர் வந்து இந்த மா- இந்த மாண்பை மாத்த ட்ரை பண்றாரா சார்? இந்த மரபை மாத்த ட்ரை பண்றாரா?
நான் சொல்றேனே, மரபை மாற்றுகிறார்களா மரபை கடைபிடிக்கிறார்களா என்பதை அவரிடத்தில் கேட்டால் தெரியும்.
அதுதான் கேட்டேன்.
ஏனென்றால் நம்முடைய சபாநாயகர்கள் பல மரபுகளை கடைபிடிக்கவில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், இதெல்லாம் கேட்குறீங்க ரைட்டு தான். சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர் துணைத் தலைவர் இருக்கிறார், இது மரபு தானே.
சரி, அது அதான் சொல்ல வர்றாரு.
அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. அந்த மரபை நாங்கள் பல முறை கோடிட்டு காட்டினேன். இனியாவது நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் மரபை கடைபிடிப்பார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
சார், இந்த செஷன்லயும் எதிர்கட்சி துணைத் தலைவருக்கான அந்த இருக்கை பிரச்சனை அதிமுக கிளம்புமா?
நிச்சயமாக எங்களுடைய மூத்த தலைவர்கள், மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டப்பேரவைத் தலைவர்களை சந்தித்து இருக்கின்ற நிலைமை எடுத்துச் சொல்லுவோம். தொடர்ந்து சட்டப்பேரவையில் மரபை காக்க வேண்டும். சட்ட சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு எதிர்க்கட்சி தலைவராக நான் இருக்கின்றேன். துணைத் தலைவராக எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு உதயகுமார் அவர்களை. அது குறித்து பல முறை சட்டப்பேரவைத் தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம். ஆளு எது பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சட்டப்பேரவை எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த திரு உதயகுமார் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு தேவையான இருக்கை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கின்றோம். அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறார். இனியும் அந்த காரணத்தை சொல்ல மாட்டார் என்று, ஏன்னா மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவரே தெரிவித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை வலியுறுத்து வலியுறுத்துவோம். அப்படி ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினால் நிச்சயமாக நாங்கள் வைத்த கோரிக்கை அவர் நிறைவேற்றுவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
சார், ஆளுநரை ஆளுநரை விமர்சி ஆளுநரை விமர்சிக்கும் போது ஆளுநரை விமர்சிக்கும் பொழுது சபாநாயகர் வந்து அவைக்குள்ளேயே வந்து சாவர்கார் மற்றும் கோட்சே வழி வந்தவர் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி விமர்சிச்சிருக்காரு சார்.
சார், அதிமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில கூடுதல் பேருந்து.
எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவை மரபு என்று ஒன்று இருக்கின்றது. சட்டப்பேரவை தலைவர் என்பது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்றுதான் நாம் அனைவரும் எதிர்பார்க்கின்றது. சட்டமன்ற தலைவர் சட்டமன்ற பேரவைத் தலைவரே ஒரு பலை ஒரு தலைபட்சமாக போகின்ற பொழுது என்ன செய்வது என்று மக்கள் தான் முடிவு செய்யும்.
இப்ப நான் முக்கியமான.
ஏனென்றால்